எவன்டா என்ன ஒழிகன்னு சொன்னவன்? எங்கடா அந்த பூச்சி?
அண்ணே, இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்தா பயத்துல வயித்த கலக்கர் ஓடிட்டான். எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர், எங்கள் தலைவர்.
அப்படி வா.
ஐயா ஐயா, கும்புறேன் கும்புறேன் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
குறைய ஐயா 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 ஐயா.
என்ன எல்லாம் கூட்டமா வந்திருக்கீங்க?
யோ நிறுத்துங்கயா, எல்லாரும் மொத்தமா வளவளன்னு பேசிட்டு இருக்கீங்களே. உங்க சார்பா யாராவது ஒரு ஆள் ஐயா கிட்ட பேசுங்க.
ஐயா, பெரிய ஹோட்டல் கட்டணுங்கிறதுக்காக நாங்கெல்லாம் குடியிருக்க இடத்தை உடனடியா காலி செய்யும்படி உங்க தம்பி வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு. எங்களை காப்பாத்துங்க ஐயா.
தண்டிக்கப்பட்ட நியாயங்களுக்காக நாங்கள் போராடுவோம்.
ஆமா, யார் இந்த பையன்?
என் முறை மாமாங்க.
ஆளே இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சக்கரங்கிற மாதிரி இந்த இடத்துல நாலு எழுத்து படிச்சவர் இவர் தாங்க.
படிச்சவர் மட்டுமா? எங்கள் தலைவர் தாத்தா தாத்தா அங்க தலைவர்.
ஐயோ, நீயே என் நெஞ்ச தொட்டுட்டியே. பூச்சி இல்லாத குறைய புல்ல பண்ணிட்டியே.
ஐயா, நாங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மம் ஐயா.
நாங்க எல்லாம் அன்னாடும் காட்சிங்க.
திடீர்னு காலி பண்ண சொன்னா நாங்கெல்லாம் எங்கய்யா போறது?
உங்களுக்கெல்லாம் இப்ப ஒரு உண்மையை சொல்ல போறேன். பஸ்தாது மூக்கையத்தேவரும் நானும் பாலிய சிநேகிதர்கள். விதிவசமா அவரோட பிள்ளைங்க தான் என் உயிரை காப்பாத்துனாங்க. அதனால பணத்தை கொடுத்த வீடு கட்டுத்தரேன்னு சொன்ன மறுத்துட்டாங்க. அது என் மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த நன்றியை சொல்ல ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இப்ப நீங்க குடியிருக்கீங்களே, அந்த இடத்தையெல்லாம் உங்களுக்கே சொந்தமாக்கிட்டேன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க இஷ்டப்படியே நீங்க குடியிருக்கிற இடத்தையெல்லாம் உங்களுக்கே சொந்தமாக்கிறேன்.
நமக்கெல்லாம் இதய தெய்வமா இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்க தனக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு கிராமத்தை ஜாதி மத பேதம் இல்லாம எல்லாருக்கும் இனாமா கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம ராமலிங்க ஐயா அவங்க தனக்கு சொந்தமான வள்ளலார் குடியிருப்ப நம்ம எல்லாருக்கும் சொந்தமா கொடுத்துட்டாங்க. ஐயா, நீங்க நல்லா இருக்கணும்.
ஐயா, நீங்க பல்லாண்டு நல்லா வாழணும் ஐயா. தலைவர், தலைவர் ராமலிங்க ஐயா.
இரு, யார் தலைவர்?
ஐயா ராமலிங்க ஐயா தான்.
இவரா?
ஐயோ, ஏன் அவரை போட்டு அடிக்கிறீங்க?
காலை மிதிச்சுட்டாங்க.
அப்ப மிதிங்க.
தலைவர் ராமலிங்க ஐயா, தலைவர் ராமலிங்க ஐயா.
உருமுன்னு உருமுதடி உருமி மேளந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே.
உருமன்ன உருமதடி உருமி மேளந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே.
தங்க கையால் அளந்த சாமி உன்னை கண்டா வணங்கும் பூமி, தங்க கையால் அளந்த சாமி உன்னை கண்டா வணங்கும் பூமி.
உருமுன்னு உருமுதடி உருமி மேளந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே.
எடுத்து வச்சதும் கொடுத்து வச்சதும் ஏராளம், ஏழை வீட்டுக்கு இவங்க தந்தது தாராளம்.
எடுத்து வச்சதும் கொடுத்து வச்சதும் ஏராளம், ஏழை வீட்டுக்கு இவங்க தந்தது தாராளம்.
கனிஞ்சு வந்தது காலம், அதை காத்து நின்னுட வேணும்.
நிறைஞ்சு வழியும் மேகம் அது கருண மழைய தூவும்.
வந்தது இப்ப ஒரு யோகம், தந்தது நல்லதொரு காலம். வந்தது இப்ப ஒரு யோகம், தந்தது நல்லதொரு காலம்.
நம்மள விட்டது பாரம், நன்மைய கண்டது ஊரும்.
உருமுன்னு உருமுதடி உருமி மேளந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே.
உருமுன்னு உருமுதடி உருமி மேளந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே. தந்தன தந்தன தந்தனடா, தந்தன தந்தன தந்தனடா.
முத்துக்குள்ள முத்து பசும்பொன் முத்து ராமலிங்கமடி,
முத்துக்குள்ள முத்து பசும்பொன் முத்து ராமலிங்கமடி. கொடுத்து செவந்த கரங்கள் இருக்கு காப்பாத்த, தவிச்ச தவிப்ப தடுத்து நிறுத்தி நீரூத்த.
கொடுத்து செவந்த கரங்கள் இருக்கு காப்பாத்த, தவிச்ச தவிப்ப தடுத்து நிறுத்தி நீரூத்த.
மனசு வச்சிக நீங்க இப்ப மகிழ்ச்சி கண்டது நாங்க.
தான தந்தன போட்டு இது ஏழ சனங்க பாட்டு.
சாமிக்கு போடுங்கடி பூச, சந்ததி வாழுமடி பேச. சாமிக்கு போடுங்கடி பூச, சந்ததி வாழுமடி பேச.
மனசு வளர்ந்த சாமி இது நீங்க கொடுத்த பூமி.
மனசு வளர்ந்த சாமி இது நீங்க கொடுத்த பூமி.
உருமுன்னு உருமுதடி உருமி மேளந்தானே, வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே.
உருமுன்னு உருமுதடி உருமி
வறுமைய வழி அனுப்பும் ஐயா காலந்தானே. தங்க கையால் அளந்த சாமி உன்னை கண்டா வணங்கும் பூமி, தங்க கையால் அளந்த சாமி உன்னை கண்டா வணங்கும் பூமி.
ராஸ்கல், நீ குடுக்கற பணம் என் பாட்டை கேட்கறதுக்கும் ஆட்டத்தை பாக்கிறதுக்கும் தான், தொட்டு பாக்கிறதுக்கு இல்ல. Mind it.
Very good.
மச்சி என்ன சொன்னா? நாம துட்டு குடுக்கறது அவன் ஆட்டத்தை பாக்குறதுக்கும் பாட்டை கேட்கறதுக்கும் மாமா. இப்ப பாக்குறியா? துட்டு குடுக்காமலே நான் தொட்டு காட்டுறேன்.
அடடடட சார் சார் கொஞ்சம் இருங்க சார். பாவம் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, நாம தான் கௌரவப்படுத்தணும். அதை விட்டு கேவலப்படுத்துறீங்களே சார். சார் ப்ளீஸ் சார், போங்க சார், போங்க சார், ப்ளீஸ் சார், போங்க சார்.
போட்டா
ஓ ஃபைட் வேணுமா? கொஞ்சம் இருங்க சார், ஒன் மினிட். அம்மா நீங்க டான்ஸ் ஆடினீங்க, நான் நல்லா ரசிச்சேன். இப்போ நீங்க ரசிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஃபைட் பாருங்க.
ஹலோ மிஸ்டர் ராமலிங்கம், நான் டிஎஸ்பி சௌத்ரி பேசுறேன். Sorry for the disturbance.
பரவாயில்ல, சொல்லுங்க.
ப்ளூ ஸ்டார் நைட் கிளப்ல உங்க பையனும் தம்பியும் குடிச்சிட்டு ஒரு பொண்ணுக்காக பெரிய கலாட்டாவே செஞ்சிருக்காங்க சார்.
உண்மையாவா?
நான் நேர்ல போய் பார்த்தேன்.
நஷ்டம் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா நான் கொடுத்துறேன்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சாமான்களை உடைச்சு சேதம் பண்ணிருக்காங்க.
என்ன பண்றது?
ரெண்டு பேரையும் வான் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க.
சொசைட்டில உங்களுக்கு இருக்கிற நல்ல பேரை கெடுத்துருவாங்க போல இருக்கு சார். அதனால நீங்களும் கொஞ்சம் வான் பண்ணி வைங்க.
சரிங்க.
Good night.
தம்பி, ஏன் அப்பாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் அவரை இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
நாங்க வேணும்னு சண்டை போடல, ஒரு பொண்ணை காலி பசங்க காப்பாத்த போய் இப்படி ஆயிடுச்சு.
ஓஹோ
இனிமே இது மாதிரி நெருக்கடியெல்லாம் தரமாட்டோம்.
அப்பா, நாங்க திருந்துட்டோம்ப்பா.
எங்களை மன்னிச்சிருங்கண்ணே.
எங்களை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, ப்ளீஸ். எங்களை மன்னிச்சிடுங்கப்பா.
ராத்திரி கொடுமைன்னு வாங்கி வச்சேன், காட்டி கொடுத்துருச்சுடா.
உங்க பேச்ச நம்பி ஒரு வினாடி என்னையே நான் மறந்து சந்தோஷப்பட்டுட்டேன். ஆனா அந்த பொய்யான சந்தோஷத்தை கூட அனுபவிக்க விடாம தட்டி பறிச்சிட்டீங்களே. போங்க போங்களா.
ராமலிங்கம், அமைதியா இருப்பா, டென்ஷன் ஆகாதே.
கடவுளே, ஏன் இப்படி ஒரு தம்பியையும் மகனையும் கொடுத்து என்ன சோதனை பண்ற? ஒதுக்கவும் முடியாம ஒத்துக்கவும் முடியாம தவிக்கிறேன்.
ராமலிங்கம், நிதானமா இருப்பா. முள்ள முள்ள தம்பி, டாக்டருக்கு போன் பண்ணப்பா, சீக்கிரம்.
அம்மா தாயே ஆலயம்மா, ராமலிங்கையா நல்ல சுகத்தோட இருக்கணும்.
சித்தப்பா, டாக்டர் வந்தாரு சரி, வக்கீல் ஏன் வந்தாரு அப்படின்னு நம்மளையும் உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க.
உயிர் எழுதுறதுக்கு உங்க அப்பா வள்ளலார் பக்தரு, மடத்துக்கு ஏதாவது சொத்து எழுதி வைப்பாரு. உள்ள நம்ம இருந்தோம்னா தகராறு பண்ணுவோம்ல, அதான் வெளியே இருக்க சொல்லிட்டாங்க.
ஐயா,
ராக்காயா?
ஓ, சண்டை போட்டு அப்பாவை காப்பாத்துறதுக்காக ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுத்தாங்களே, அந்த பொண்ணு இதானா?
அதே ராக்காய் தான். எங்க வந்த?
பெரியவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய், இப்ப யாரும் அவரை பார்க்க முடியாது, போ.
அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அம்மன் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன். அதை மட்டும் கொண்டு போய் கொடுத்துடுறேங்க.
எங்களையே உள்ள விட மாட்டேங்கிறாங்களே, நீ எப்படி போவ? கொண்டா கொடுத்துறேன்.
மறக்காம நெத்தியில விபூதியை பூசிக்க சொல்லுங்க.
பண்ணிரு.
என்னய்யா?
இங்க வா. உனக்கு காய்ச்சடிக்குன்னு சொன்னியே, தட்டையை கலட்டு. இந்த விபூதியை ஒரு பூச்சி பூசு, எல்லாம் சரியா போயிடும். போ போ.
ஐயா ஐயா
அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு.
விஜய் நில்றா. உயிர்ல என்ன எழுதியிருக்கு அதை சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசுறீங்க? அங்க உயிர் போயிட்டு இருக்கு. தான் ஆடு இல்லைனாலும் தான் சதை ஆடு சொல்லுவாங்க. வாங்க, உங்க ரெண்டு பேர் முகத்தை பார்த்தாலாவது போற உயிர் நிம்மதியா போகும். வாங்க.
யோ, உயிர்ல என்ன எழுதிருக்குன்னு சொல்ல போறியா இல்லையா?
முடியாது. உயிர் போன பிறகுதான் உயிரை படிக்கணுங்கிறது சட்டம்.
ஐயா முரளி, எங்க தெய்வமே, ஐயா, எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே.
Sorry mister Punjabi.
இப்ப படிச்சு காட்டுங்க. இந்த உயிர்ல என்ன எழுதிருக்குன்னு இப்ப சொல்றேன். சொத்து பூராவும் அவருடைய தம்பி விஸ்வநாதன் உங்களுக்கு இல்ல. பதட்டப்படாதீங்க. அவருடைய ஒரே மகனான விஜய் உங்களுக்கும் இல்ல.
பின்ன யாருக்கு?
ராக்காய்க்கு.
வாட்?
ராக்காய்க்கா?
அந்த வேலைக்காரிக்கா?
அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ள அவ உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா தான் அந்த சொத்து அவளை போய் சேரும். இல்ல வள்ளலார் மடத்துக்குத்தான் போய் சேரும்.
கொடுமை, இனிமே அந்த ஆள் பணத்தை கூட பார்க்க மாட்டேன்.
நம்பிக்கை துரோகம்.
புறப்புறா.
சித்தப்பா.
என்னடா தயக்கம்? பெத்த பிள்ளைன்னு கூட நம்பாம யாரோ அனாதை கழுதைக்கு சொத்தப்புறம் எழுதி வச்சுட்டான். அந்த பெத்தப்ப வேணுமா, இந்த சித்தப்ப வேணுமா?
சொல்லுடா.
கொள்ளி வைக்கிற பிள்ளையை தள்ளி வச்சுட்டாரு. அவர் முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன். வாச்சிட்டப்பா.
போகாதீங்க. நாலு பேர் மதிக்கும்படியா அவரை கௌரவமா அனுப்பிச்சிட்டு நமக்குள்ள இருக்கிற விஷயத்தை பேசி தீர்த்துப்போம். வாங்க.
வாயா.
ராமலிங்கம், கடைசியில் இவங்க உன்னை அனாதையாக்கிட்டு போயிடுவாங்கன்னு தீர்க்க தரிசனமா தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை இங்க கூட்டி வந்தியா? பணத்துக்காக காத்திருந்த உறவு பாதியில போனாலும் உன் குணத்துக்காக மனச பறி கொடுத்தவன் நான். உன்னை அனாதையா போக விட மாட்டேன் ராமலிங்கம்.
எங்க அண்ணன் செஞ்ச நியாயமா? நீங்களே சொல்லுங்க.
உங்க பக்கத்துல பார்க்கும்போது நியாயம் இல்லதான், ஆனா உங்க அண்ணன் பக்கத்துல பார்க்கும்போது அதுல நியாயம் இருக்கே.
யார் பக்கம் பேசுறீங்கன்னே தெரியலையே.
புரியும்படியா பேசினா ஆத்திரப்பட மாட்டீங்களே?
சொல்லுங்க.
முதல்ல சொத்து யார் பேருக்கும் இல்லாம அறநிலையத்துக்கு போயிடக்கூடாது, அதை ஒத்துக்கிறீங்களா?
உடனே தடுத்தாகணும்.
அது ஒரே வழி. ராக்காய் விஜய் இவங்க கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
ஆத்திரப்படாதீங்க, அப்பதான் ராமலிங்கத்தினுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
அவர் ஆத்மா சாந்தி அடையும், எங்க ஆத்மா அலையுமே.
பொறுங்க, கல்யாணம் பண்ண உடனே சொத்து பூரா ராக்காய் கைக்கு வந்துரும் இல்ல? அவ உயில இருந்து மாத்தி எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆஹா, அருமையான ஐடியா. நயந்து கேட்போம், முடியலைனா மிரட்டி எழுதி வாங்கிடுவோம்.
இல்லைன்னா ஆளைய க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஆஹா, இப்பத்தான் நீ நம்மாளுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட.
போக போக நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. குறுக்கு புடி புடிச்சிட மாட்டேன், ஏன்னா நான் ஒரு வக்கீலாச்சே.
எங்க அண்ணன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் உங்களை இங்க கொண்டாந்து சேர்த்தது. அடுத்து என்ன செய்ய போறோம்?
முதல்ல ராக்காயினுடைய பொசிஷன் என்னன்னு பாத்துருவோம். வாங்க.